அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்து. சங்கமிக்க அல்லாஹ்வின் அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் மாபெரும் கிருபையால் பதிமூன்றாவது தராவீஹில் சூரத்துல் கஹ்ஃப் நிறைவு பெற்று சூரத்து மரியம், சூரத்து தாஹா, சூரத்துல் அம்பியா சில வசனங்களை கேட்டு அமர்ந்திருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் சூரத்துல் கஹஃபுடைய ஒவ்வொரு வரலாற்றையும் படித்து படிப்பினை பெற்று நம்முடைய வாழ்க்கையில் பரிபூர்ணமான ஈமானை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்தருள்வானாக. சங்கமிக்க அல்லாஹ்வின் அன்புக்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்கள், மன் கரஅ சூரத்துல் கஹஃபி ஃபி யௌமில் ஜும்ஆ, ஜும்மாவுடைய நாளன்று யார் சூரா அல் கஹ்ஃபை ஓதுவாரோ, அலா லஹு மினன் நூரி, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய ஒளியிலிருந்து பிரகாசத்தை ஏற்படுத்துகிறான். பைனல் ஜும்அத்தைனி மா பைனல் ஜும்அத்தைனி, இரண்டு ஜும்ஆக்களுக்கு மத்தியில் இடைப்பட்ட நாட்களில் அவருக்கு எந்த ஒரு சஞ்சலமும் எந்த ஒரு கஷ்டமும் இல்லாத ஒரு பிரகாசத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்படுத்தி தருகிறான். அதாவது ஒரு ஜும்மாவுல சூரத்துல் கஹஃப ஓதணும்னு சொன்னா அடுத்த ஜும்மா வரை அவருக்கு எந்த ஒரு சஞ்சலமும் எந்த ஒரு கஷ்டமும் இல்லாத அளவிற்கு அல்லாஹ்வுடைய பிரகாசம் இறங்கிக் கொண்டே இருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். நம் அனைவருக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் கஹஃபை ஓதுகின்ற தௌஃபீக்கை தந்தருள்வானாக. இந்த சூரத்துல் கஹஃப் எப்பொழுது இறக்கப்பட்டது என்று அந்த அத்தியாயம் இறங்கியதற்கான காரணத்தை பார்க்கும் பொழுது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வந்துவிட்டார்கள். இருந்தாலும் அங்கு இருந்த குறைஷி மக்களுக்கு, காஃபிர்களுக்கு பொறுக்கவில்லை. எப்படியேனும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தீனை அழித்து விட வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்கு எப்பொழுதுமே இருந்துகிட்டே இருந்துச்சு. எனவே ஒவ்வொரு சமயம் ஆலோசனை செய்தார்கள். அப்பொழுது ஒருவர் சொன்னார், யூதர்களிடத்திலே ஆலோசனை கேட்போம். எங்கே இருக்கக்கூடிய யூதர்கள்? மதீனாவிலேயே, மதீனால இருக்கின்ற அந்த யூதர்களிடத்துல போயிட்டு ஆலோசனை கேட்போம், இந்த மார்க்கத்தை அழிப்பதற்கு என்ன விஷயம், அவர் உண்மையான நபிதானா என்பதை தெரிந்து கொள்வோம் அப்படின்னு சொல்லி இரண்டு நபர்கள் கிளம்பினார்கள். நதர் இப்னுல் ஹாரிஸ், உக்பத் இப்னு அபி முஈத் என்ற இரு நபர்கள் மக்காவிலிருந்து புறப்பட்டு மதீனாவுக்கு வருகிறார்கள். அந்த யூத குருமார்களை, அஹ்பார் யஹூத் அவர்களை சந்திக்கிறார்கள். சந்தித்து கேட்கிறாங்க, எங்களுக்கு ஏதாவது ஆலோசனை கொடுங்க, அவர் நபி இல்லைன்னு நாங்க நிர்ணயிக்கணும். அவங்க சொன்னாங்க, அவர் நபியா நபி இல்லையா என்பதற்கு நான் மூன்று கேள்விகளை சொல்லித் தருகிறேன், அந்த கேள்விகளை அவர்களிடத்துல கேளுங்கள், அதற்கான விடையை அவர்கள் சரியாக சொன்னார் என்று சொன்னால் நபி, அல்லது மக்களை அவர்கள் ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார் என்று சொல்கிறார்கள்.
என்ன கேள்வி? முதல் கேள்வி சொல்லித் தருகிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சில வாலிபர்களை அவர்கள் அல்லாஹ்வை மட்டும் ஈமான் கொண்டதன் காரணமாக அவர்களுக்கு பெரிய ஒரு அஜீவான ஒரு ஆச்சரியமான ஒரு நிகழ்வை இந்த உலகத்திலே நடத்தினான். அந்த வாலிபர்கள் யார் என்று அவர்களிடத்தில் கேளுங்கள். First question. இரண்டாவது, இந்த உலகத்தையே கிழக்கிலிருந்து மேற்கு வரை ஆட்சி செய்த ஒரு ஆட்சியாளர் இருக்கிறார், அவர் யார் என்று கேளுங்கள். மூன்றாவதாக, இந்த ரூஹ் ஆத்மா என்று சொல்கிறார்களே அதை பற்றி அவரிடத்தில் கேளுங்கள் என்று மூன்று விஷயங்களை சொல்லி அனுப்புகிறார்கள். இந்த ரூஹ் என்பதை பற்றி முந்தானேத்து ஓதன சூரா பனி இஸ்ராயீல்ல அதற்கான விளக்கங்கள் என்பது வந்திருக்கிறது. இந்த சூரத்துல் கஹஃப்ல இந்த இரண்டு கேள்விக்கான பதில் அவங்க கிளம்பிட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட கேள்வி கேட்கறதுக்காக இந்த மூணு கேள்வி எடுத்துக்கிட்டு வந்துட்டாங்க. வந்துட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட கேட்கிறாங்க, நபி அவர்கள் எப்படி சொல்ல முடியும், இது எப்பொழுது நடந்தது, யார் அவர்கள் என்பதை சொல்ல முடியாது. அப்போ வஹி இறங்கினால் தான் சொல்ல முடியும். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஓ குபீருக்கும் கதன் ஓ குபீருக்கும் கதன் மா சஅல்தும் அன்ஹு, எதை பற்றி நீங்கள் கேட்கிறீர்களோ அதை நாளை நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. இன்ஷா அல்லாஹ் சொல்லல. என்ன சொல்லல? வலம் யஸ்தஸ்னி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்ஷா அல்லாஹ் என்ற வார்த்தையை அங்கே பயன்படுத்தவில்லை. எனவே கிட்டத்தட்ட பதினைந்து நாட்கள் வஹி வரவே இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதிர்பார்க்கறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சொல்ல முடியும் அதற்கான பதில்? அவங்களுக்கு வஹி இறங்கணும். பார்க்கறாங்க வானத்தை, முதல் நாள் இரண்டாவது நாள் அந்த மக்கள் வந்து வந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. மதீனால அந்த மக்கால வந்தாங்களே, வர்றாங்க, கேட்கிறாங்க, நாளைக்கு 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 நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. பதினைந்து பதினான்காவது நாள் வரும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்கிறாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு அல்லாஹ்விடத்துல கேட்கிறாங்க, யா அல்லாஹ் ஏன் இத்தனை நாட்கள் வஹி தடைப்பட்டிருக்கிறது, என்ன ஆயிற்றுன்னு சொல்லும் பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அப்பொழுது இந்த சூரத்துல் கஹஃபுடைய எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூன்றாவது வசனத்திலிருந்து தொண்ணூத்தி எட்டாவது வசனம் வரை அவர்கள் கடைசி வசனம் வரை என்ன செய்தார்கள், கொண்டு வந்து சொன்னார்கள். நபி அவர்களே, நீங்கள் இன்ஷா அல்லாஹ் என்ற வார்த்தையை சொல்லாமல் இருந்தீர்கள், எனவே தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்தை இறக்காமல் இருந்தான். நீங்க அப்பவே இன்ஷா அல்லாஹ்னு சொல்லியிருந்தா முழுமையாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடுத்த நாளே உங்களுக்கு எல்லா விஷயமும் சொல்லியிருக்கு. அப்பொழுது என்ன சொன்னார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொன்னால், இந்த சூரத்துல் கஹஃப்ல அந்த வாலிபர்கள் யார், எப்ப வாழ்ந்தவர்கள், ஒன்பதாவது ஆயத்திலிருந்து இருபத்தி ஆறாவது ஆயத்து வரைக்கும், இந்த சூரத்துல் கஹ்ஃபுடைய ஒன்பதாவது ஆயத்திலிருந்து இருபத்தி ஆறாவது ஆயத்து வரை அந்த ஈமானிய வாழ்வு, அந்த வாலிபர்களை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். எப்போ வாழ்ந்தவங்க தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பதற்கு ஒரு முன்னூறு முன்னூத்தி ஐம்பது வருடங்களுக்கு முன்னால் வாழ்ந்தவர்கள். அதாவது ஈசா அலைஹிஸ்ஸலாம் பிறந்து அவர்கள் வானத்திற்கு உயர்த்தப்பட்டு இருநூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு நடந்த நிகழ்வு இது. அதாவது ஈசா அலைஹிஸ்ஸலாமுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இடைப்பட்ட நாட்களில் அந்த வருடங்களில் நடைபெற்ற நிகழ்வை தான் யார்கிட்ட கேட்கிறாங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க. இது எப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் காலத்திலேயோ யாரோ மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்திலேயோ நடந்தது கிடையாது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்தாங்க, ஏகத்துவத்தை சொன்னாங்க, வானுலகத்துக்கு உயர்த்தப்பட்டாங்க. அதற்கு பிறகு மக்கள் மாற மாற அவர்களிடத்திலும் சிலை வணக்கங்கள் வந்துவிட்டது. எனவே அவர்கள் செய்கின்ற சிலைகளை வைத்து அவர்கள் வணங்கி கொண்டிருந்தார்கள். அப்பொழுது சில வாலிபர்களுடைய மனதில் உதித்தது, நாம நம்ம கையாலேயே செய்கிறோம், நாம அதையே வச்சு என்ன செய்யறோமே, வணங்கிட்டு இருக்கிறோமே அப்படி என்று அவர்களுடைய மனதில் தோன்றியது. அப்பொழுது அவர்கள் நம்மை படைத்த ரப்புன்னு ஒருத்தர் இருப்பான் இல்லையா, அது யார் அப்படின்னு அவர்களுக்கு மனதில் வந்தது. அப்படி என்று சொன்னால் நம்மை படைத்த ஒருவன் இருக்கிறான், நமக்கு ரப்புன்னு ஒருத்தர் இருக்கிறான் ஒரு ஒருத்தருக்கு மத்தியில பேசிக்கிட்டாங்க. அப்படி மூன்று வாலிபர்கள் சேர்கிறாங்க. இதை சேர்ந்து மக்களுக்கு மத்தியில இப்படிப்பட்ட கேள்விகளை கேட்க கேட்க கடைசியில என்ன ஆயிடுச்சுன்னா அரசர் வரைக்கும் போயிருச்சு. அரசர் அந்த மூணு பேரையும் பிடிச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அவர்களை சிறைப்பிடிச்சு அவங்கள சிரமப்படுத்தினாங்க. இதையெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ஒன்பதாவது வசனத்திலிருந்து இருபத்தி ஆறாவது வசனத்தில் வரை சொல்கிறான். இன்னஹும் ஃபித்யத்துன் ஆமனூ பிரப்பிஹிம், இந்த வாலிபர்கள் அல்லாஹ்வை கொண்டு அவர்கள் ஈமான் கொண்டிருந்தார்கள், தன்னோட ரப்பை கொண்டு ஈமான் கொண்டிருந்தார்கள். வஸித்னாஹும் ஹுதா, அவர்களுக்கு இன்னும் நாம் நேர்வழியை அதிகப்படுத்தி கொடுத்தோம். நம்ம சொல்றது எல்லாமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிபி ஐநூத்தி எழுபதுல பிறந்தாங்க. இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருக்கோம். அப்படியே நம்ம என்ன ஒரு ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி போகணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த ஐநூத்தி எழுபது, ஆனால் இந்த நிகழ்வு நடப்பது இருநூத்தி ஐம்பது, கிபி இருநூத்தி ஐம்பது. அது இருநூத்தி ஐம்பதுல நடக்குது நிகழ்வுகள் இது. அந்த வாலிபர்கள் அரெஸ்ட் பண்ணி என்ன செய்யறாங்க, உள்ள வைக்கிறாங்க சிறையில. அதற்கு பிறகு அவர்கள் அங்கிருந்து எப்படியோ தப்பித்து அவர்கள் ஒரு குகைக்கு என்ன செய்யறாங்க, போய் மறைஞ்சிடுறாங்க. அந்த மறைந்த நபர்கள் மூன்று நபர்களா அல்லது ஐந்து நபர்களா அல்லது ஏழு நபர்களா என்பதற்கு குர்ஆனே பல விளக்கங்களை தருகிறது. அது மூன்றாகவும் இருக்கலாம், ஐந்தாகவும் இருக்கலாம், ஏழாகவும் இருக்கலாம், அது அல்லாஹ் தான் அறிவான் அப்படி என்று குர்ஆன் சொல்லி தருகிறது. அவர்களோடு சேர்ந்து ஒரு நாயும் இருந்தது என்று குர்ஆன் சொல்லி தருகிறது. கல்புஹும் பாசித்துன் ஜிராஇ பில் வசீத், ஒரு நாய் அவர்களோடு இருந்தது. இவ்வளவு பெரிய வரலாறை ஏன் சொல்றோம்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல அவங்க வந்து கேட்கிறாங்க. அப்ப இந்த குர்ஆன் தான் அதற்கு விளக்கம் கொடுக்க முடியும். அதற்கு முன்னால் இருந்த மக்கள் எப்படி சொல்ல முடியும்? எப்படி ஒருத்தவங்க இருந்தாங்க அப்படி இருந்தாங்கன்னு சொல்ல முடியாது. இந்த வாலிபர்கள் அந்த குகையில போய் இருந்தாங்க. குகையில போறாங்க. போறது இருநூத்தி ஐம்பது கிபி இருநூத்தி ஐம்பதுல போறாங்க. போய் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை தூங்க வைக்கிறான். அந்த தூங்குற வாலிபர்கள் எப்படி தூங்குறாங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட முன்னூறு வருடங்கள் தூங்குறாங்க. இதுதான் ஆச்சரியமே. அதுதான் அவர் சொன்னார், ஆச்சரியமான ஒரு செய்தி அவர்களிடத்துல இருக்குன்னு சொல்றாங்களே, முன்னூறு வருடங்கள் அப்படியே தூங்கினார்கள். குர்ஆன் சொல்லி தருகிறது. இங்க தர்ஜமா கிதாப் கூட எடுத்து பார்க்கலாம். எந்த அளவுக்கு சொல்லணும்னா குர்ஆன் சூரிய கணக்கின் பிரகாரம் முன்னூறு வருடம், சந்திர கணக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா முன்னூத்தி ஒன்பது வருடம் அதிகப்படுத்திக்கிங்க, ஒரு ஒன்பது வருடத்தை அதிகப்படுத்திக்கிங்க என்று குர்ஆன் சொல்லி தருகிறது. அந்த வாலிபர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எவ்வளவு ஆச்சரியமாக தூங்க வைத்தான் என்று சொன்னால், அவர்களுடைய உடலை பாதுகாத்தான், அவர்களுடைய காதுகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாத்தான், அவர்களுடைய உடல் அப்படியே பூமியோடு ஒட்டிவிடக் கூடாது என்பதற்காக அதை ஜாத்தல் யமீனி ஜாத்தல் ஷிமால், ஒரு புறம் வலது புறமும் இடது புறமும் அல்லாஹ் புரட்டி போட்டு போட்டு வைத்தான். சூரியன் நேரடியாக அவர்கள் மீது படாமல் இருப்பதற்கு அல்லாஹ் ஏற்பாடு செய்தான். இப்படி அவர்களுடைய உறுப்புகளை பாதுகாப்பதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னென்னலாம் செய்தானோ முன்னூறு வருடங்கள் அவர்கள் தூங்கினார்கள். எந்திரிச்சு முன்னூறு வருஷம் கழிச்சு எந்திரிச்சாங்களாம். அப்போ எவ்வளோ ஆச்சு? இருநூத்தி ஐம்பதுல தூங்குனாங்க. அப்ப எப்ப எந்திரிக்கிறாங்க? ஐநூத்தி ஐம்பதுல எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சு அவங்க ஏதோ பசிக்கிற மாதிரி இருக்குப்பா, போயிட்டு தூய்மையான ஏதாவது உணவு கொண்டு வாங்கிட்டு வாப்பா அப்படின்னு சொன்ன உடனே அவர் அவர்கிட்ட இருந்த காசுகளை எடுக்கிறார். தங்க நாணயங்கள் என்ன செய்யறார், எடுத்துட்டு வெளியே போய் மார்க்கெட்ல அதை கொடுத்தா மேலும் கீழே பாக்குறாங்க. யாருப்பா நீ, உனக்கு புதையல் ஏதாவது கிடைச்சிச்சா, புதையலை கொண்டு வந்திருக்கிறியான்னு கேட்கிறான். என்னவா புதையலா சொல்ற, இது தங்க காசுப்பா, இது வாங்கக்கூடிய காசு தானே அப்படின்னு சொன்னா, இல்லை இல்லை, இது முன்னூறு வருடங்களுக்கு முன்னால் பயன்படுத்திய அந்த நாணயங்கள், நீங்கள் யார் என்று சொல்லும் பொழுது நாங்கள் இங்கே இங்கிருந்து வந்தவர்கள் அப்படின்னு சொன்னா அந்த அரசெல்லாம் இறந்து போய் இப்பொழுது இங்க முழுமையாக ஈமானிய மக்கள் தான் என்ன செஞ்சுட்டு இருக்கிறாங்க, வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லும் பொழுது அவர்கள் சந்தோஷத்தில் என்ன செஞ்சாங்க, இருந்தார்கள். அதற்கு பிறகு அவர்களுடைய அந்த ஆச்சரியம் மக்களுக்கு மத்தியில் பரவலாக இருப்பதற்காக அவர்கள் அதே குகைக்குள் சென்று விட்டார்கள் என்ற வசனங்கள் எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். இங்க சொல்ல வர வேண்டிய விஷயம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் அந்த மக்களை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேட்க சொல்கிறான்? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நாங்க முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சி காலத்துல ரோம் நாட்டுக்கு படையெடுத்து சென்றிருந்தோம். முல்கி என்ற ஒரு போருக்காக நாங்கள் பயணம் செய்தோம். அந்த போர் முடிந்து வருகின்ற நேரத்தில் அந்த குகையின் பக்கம் நாங்கள் வந்தோம். அந்த இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துக்கெல்லாம் அப்புறம், யார் முஆவியா அவர்களுடைய ஆட்சி காலம். அப்ப சொல்றாங்க, இது உள்ள வராங்க, பார்த்தா அந்த குகை. அப்படி இப்னு அப்பாஸ் சொல்கிட்ட முஆவியா அவர்கள் சொல்றாங்க ரலியல்லாஹு அன்ஹு, உள்ள போய் பார்க்கலாமா, என்னதான் இருக்கு அப்படி ஆச்சரியமா, அல்லாஹ்வுடைய ஆச்சரியம் அப்படி நிகழ்ந்ததே அப்படின்னு சொல்லும்போது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க, நீங்க ஒருபோதும் உள்ள போயிடாதீங்க. ஏன் என்று சொன்னால் யாரும் உள்ள வராத அளவிற்கு அல்லாஹ் ஏற்பாடு செய்து வைத்திருந்தா அந்த இடத்தை நாம் அதுக்குள்ள போகும் பொழுது அல்லாஹ்வுடைய வேதனை எப்படி இறங்கும் நம்மளுக்கு சொல்ல முடியாது, வேண்டாம்னு சொன்ன உடனே முஆவியா தான் அடம் பிடிச்சாங்க, எப்படியாவது யாரையாவது உள்ள அனுப்பணும்னு சொல்லி ரெண்டு நபர்களை உள்ள போங்க அப்படின்ட்டாங்க. ஒரு அரசர் அவங்க சொல்றதை கேட்டுதானே ஆகணும் அமீர் முஃமின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் உள்ள போகும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அங்கே கடுமையான வெப்ப காற்றை வெளியாக்கி அவர்களை தூக்கி வெளியே போட்டுடுச்சு. இதெல்லாம் ஏன் சொல்கிறோம் என்று சொன்னால், குர்ஆன் நமக்கு சொல்லித் தருகின்ற வரலாற்றில் பல படிப்பினைகள் இருக்கும். ஈமானிய வாலிபர்களுக்கு அல்லாஹ் எப்படிப்பட்ட ஒரு பொக்கிஷத்தை, முன்னூறு வருடங்கள் அவர்கள் தூங்குகிறார்கள், அதற்கு பிறகு அவர்கள் ஹயாத்தாக வராங்கன்னு சொன்னா அல்லாஹ் ஈமான் கொண்ட வாலிபர்களுக்கு அந்த ஷாப்புன் அல்லாஹ்வுடைய விஷயங்களிலே நிரந்தரமாக இருக்கின்ற வாலிபர்களுக்கு, இளைஞர்களுக்கு அல்லாஹ் என்ன ஒரு பொக்கிஷத்தை கொடுக்கிறான் என்பதற்காகத்தான் இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்களுக்கு ஓதி காட்டினாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரு வாலிபர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கேட்கிறார், அத்தஅதனு லீ அஸ்ஸினா, யா ரசூலல்லாஹ் எனக்கு விபச்சாரம் செய்வதற்கு அனுமதி தருவீங்களா அப்படின்னு யார் இடத்துல கேட்கிறாங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க. சாஹன் நாஸ், அங்க இருந்த மக்கள் எல்லாம் கொதித்து போய் சத்தம் போட ஆரம்பிச்சுட்டாங்க. சஹாபா பெருமக்கள் எல்லாம், என்ன இப்படிப்பட்ட வார்த்தையை கேட்டுட்ட, யார் இடத்துல போய் கேட்கிற வாலிபர்? உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மனிதரை நான் விடுங்க விடுங்க, உதுனூஹு, அவரை அருகில கூட்டுவாங்க அப்படின்னா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோவப்படல, ஒரு வாலிபர் இப்படி கேட்கிறார், அவர் அருகில கொண்டு வாங்கன்னு சொன்னாங்க. வந்து உட்கார்ந்தார். உட்கார்ந்த பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், அத்துஹிப்புஹு லி உம்மிக்கு, இதுவே உன் தாய்க்கு யாரேனும் விபச்சாரத்தை அழைத்தால் நீ அதை விரும்புவாயா? நீ வேற ஒரு பெண்ணோடு இப்படி கேட்கிறாயே, உன் தாய்க்கு என்று யாரேனும் அழைத்தால் நீ அனுப்புவாயா என்ற ரீதியில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்களா? யார சொல்லா, அப்படிலாம் நான் செய்ய மாட்டேன். அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், அத்துஹிப்புஹு லி பின்திகி, உன்னுடைய மகளுக்கு, நீ பெற்றெடுத்த மகளை ஒருவன் விபச்சாரத்திற்காக அழைத்தால் அதற்கு நீ அனுமதி அனுமதி தருவாயா, நீ விரும்புவாயா?
லா யா ரசூலுல்லாஹ், ஒருபோதும் இல்லை. அடுத்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள். இப்படியே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சகோதரிகள், அவர்களுடைய ஹாலா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்க கேட்க அவர் அழுக ஆரம்பிக்கிறார். அவர் அழுக ஆரம்பிக்கிறார். யார் ரசூலுல்லாஹ், நான் கேட்டது தவறுதான், என்னை மன்னித்து விடுங்கள் அப்படின்னு சொன்ன உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நெஞ்சிலே தட்டி துவா செய்தார்கள். அல்லாஹும்ம கஃபிர் தம்பஹு, யா அல்லாஹ் இவருடைய பாவத்தை மன்னிப்பாயாக. வதஹிர் கல்பஹு, யா அல்லாஹ் அவருடைய இதயத்தை நீ பரிசுத்தப்படுத்துவாயாக என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வாலிபருக்கு துவா செய்தார்கள். வஹஸ்ஸின் ஃபர்ஜஹு, அவருடைய மர்மஸ்தானத்தை யா அல்லாஹ் நீ பாதுகாப்பாயாக என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வாலிபருக்கு துவா செய்தார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாளை மறுமையில் நம்மளுடைய வாழ்நாள் எப்படி கழித்தோம் என்பதை கேட்பான். ஒவ்வொரு நொடி, ஒவ்வொரு நிமிடம், ஒவ்வொரு நேரம் நாம் என்ன செய்தோம் என்ற எல்லா விஷயத்தையும் உமர் நம்மளுடைய வயதை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேட்பான், ஆயுளை பற்றி கேட்பான். அடுத்த கேள்வி கேட்பான், உன்னுடைய வாலிபத்தை நீ எப்படி கழித்தாய்? வயதுன்னு சொல்லும் பொழுது ஆயுள்னு சொல்லும் பொழுது வாலிபமும் உள்ள வந்துடும். குழந்தை பருவம், வாலிப பருவம், முதுமை பருவம் எல்லாமே வந்துடும். ஆனாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இரண்டாவது கேள்வியாக, நீ அந்த வாலிப பருவத்தில் என்ன செய்தாய், உன்னோட ஈமான் அந்த நேரத்தில் எப்படி இருந்தது? இதுதான் அந்த வாலிபர்கள் அந்த அளவிற்கு அல்லாஹின் மீது யோசித்து பார்க்கணும். ஈசா அலைஹிஸ்ஸலாம் வானத்திற்கு உயர்த்தப்பட்டு இருநூத்தி ஐம்பது வருடங்கள் ஆகிறது. அப்பொழுதும் ஒருவருக்கு ஈமான் தோன்றுகிறது என்றால் நபி சார் நபியே இல்லையே, யாருமே அவங்களுக்கு எடுத்து சொல்ற அளவுக்கு இல்லை, எடுத்து சொல்வதற்கு யாருமே நபியும் இல்லை, சாலிஹானவர்களும் இல்லை. அந்த நேரத்திலும் அல்லாஹ்வை பற்றிய தக்வா இரையச்சம் அந்த நபர்களிடத்தில் இருக்கனால் அல்லாஹ் ஒரு ஆச்சரியமான ஒரு சந்தர்ப்பம் தானே, ஆச்சரியமான நிகழ்வு தானே அது. எனவே தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முன்னூறு வருடங்களை அவர்களை பாதுகாத்தான் என்று வரலாறு சொல்லப்படுகிறது. இரண்டாவது வரலாறு, அதற்கு மத்தியில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல வரலாறுகள், இரண்டு தோட்டங்களை வைத்திருந்த இரண்டு நபர்களை பற்றி சொல்லுவான். அதற்கு பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாமை படைத்து அந்த இப்லீஸுக்கு நடந்த நிகழ்வுகளை சொல்லுவான். மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கும் ஹிதர் அலைஹிஸ்ஸலாமுக்கும் நடந்த அந்த மூன்று விஷயங்களை நடக்கின்ற விஷயங்களை சொல்லிவிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கடைசியாக உலகம் முழுக்க ஆட்சி செய்த அந்த ஒரு மனிதரை பற்றி எண்பத்தி மூன்றாவது வசனத்திலிருந்து தொண்ணூத்தி எட்டாவது வசனம் வரை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுவார். அது யார்? துல்கர்னைன் என்ற ஒரு அரசர், ஒரு வலி, இறைநேசர். சில நபர்கள் அவர்கள் நபி என்றும் சொல்லுவார்கள், ஆனால் அதிகமானவர்கள் அவர்கள் ஒரு இறைநேசர் என்று தான் சொல்லுவார்கள். இவர்களை தான் சிக்கந்தர் ரூமி, அலெக்சாண்டர், மாவீரன் அலெக்சாண்டர் என்றெல்லாம் சொல்கிறோமே, அவரை தான் குரான் என்பது நம்மளுக்கு சொல்லி காட்டுகிறது. இவர் எப்பொழுது வாழ்ந்தார்? ஐநூத்தி எழுபது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறப்புனா ஐநூத்தி முப்பத்தி ஒன்பதுல இவர் ஆட்சி செஞ்சிருக்கிறார். அப்ப எத்தனை வருஷம்?
ஒரு முப்பத்தி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி என்ன செஞ்சிருக்கிறார்? ஆட்சியில இருந்திருக்கிறாரு. எப்படிப்பட்ட ஆட்சி? கிழக்கு சூரியன் உதிக்கிறதே அந்த அங்கிருந்து ஆரம்பித்து சூரியன் மறைகின்ற அந்த மேற்கு திசை முழுக்க ஆட்சி செய்த ஒரு மாமன்னர் இவர். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்துல நாலு பேருக்கு ஆட்சி அதிகாரத்தை கொடுத்தான். ஒன்று சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், உலகத்தையே ஆட்சி செஞ்சாங்க. அதே போன்று இவர்களும் சுல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம். இரண்டாவது காஃபிர்கள் ரெண்டு பேர். ஒன்று நம்ரூத், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு ஆப்போசிட்டா இருந்த அந்த நம்ரூத் உலகத்தையே ஆட்சி செஞ்சான் காஃபிர். புக்து நசர் என்ற ஒருவரும் என்ன செய்தார்? ஆட்சி செய்தார். இங்க துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றை நம்ம பார்க்கும் பொழுது இவரை தான் கேட்கிறாங்க, ஒரு உலகத்தையே ஆட்சி செய்த அந்த மனிதரை பற்றி சொல்லுங்க நபியேன்னு சொல்லும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மனிதரை பற்றி இந்த சூரத்துல் கஹ்ஃப்ல சொல்லி கொடுக்கிறான். எண்பத்தி மூன்றாவது வசனத்திலிருந்து தொண்ணூத்தி எட்டாவது வரை. இதெல்லாம் ஆச்சரியம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறப்புக்கு முன்னாடி நடக்குது. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறது ஒரு தொண்ணூறு வருஷத்துக்கு அப்புறம் இந்த கேள்வியை கேட்கும் பொழுது அந்த வரலாற்றை எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல முடியும்? அல்லாஹ் தான் சொல்ல முடியும். துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் ஒரு ஏழ்மையான குடும்பத்துல பிறந்தவங்க. ஏழ்மையான குடும்பம். அவங்க சம்பாதிக்கிற அந்த விளைச்சல் எல்லாமே ஒரு அரசன் ஜப்தி பண்ணிட்டு போயிடுவான். வருவான், நல்ல விளைச்சலா அதுல இருந்து எடுத்துக்கிட்டு போயிடுவான். இப்படியே மக்கள் எல்லாம் பயத்தோட இருந்தாங்க. அவ வந்தாலே அப்படியே எடுத்து கொடுத்துருவாங்க. அப்ப துல்கர்னைன் அவங்க என்ன செஞ்சாங்க, ஏன் நம்ம எடுத்து இவர் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம், இவருக்கு ஏன் நம்ம கொடுக்கணும்? மக்கள்கிட்ட சொன்னாங்க, அவர் வந்தா கொடுக்காதீங்க, நானும் கொடுக்க மாட்டேன், அப்பா நீங்களும் கொடுக்காதீங்க, எல்லாரையும் பேசினாங்க. வந்தவுடனே பயந்து எடுத்து கொடுத்துட்டாங்க. என்னடா இவ்வளோ பேசி கூட இப்படி இருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அப்போது அவர்களுக்கு தோணியது, ஒருவனுடைய அச்சத்தை இவர்களுடைய மனதிலே கொண்டு வந்தால் யாரை பற்றியும் இவர்கள் அச்சம் கொள்ள மாட்டார்கள். யாருடைய அச்சம்? அல்லாஹ்வுடைய அச்சம். அவங்களுக்கு தெரிஞ்சிச்சு, நம்மை படைத்த ஒருவன் இருக்கிறான், அவனுக்கு மட்டும்தான் நம்ம பயப்படணும், வேற யாருக்கும் பயப்படக்கூடாது என்று மக்களுக்கு மத்தியிலே அந்த பிரச்சாரத்தை ஆரம்பிச்சாங்க. எல்லா மக்களும் அவர்களோடு வீறு கொண்டு இருந்தார்கள். வந்த படையை அவர்கள் துவம்சம் செய்து அத்தனை மக்களும் வீழ்த்திட்டாங்க. இதற்கு பிறகுதான் துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மக்களோடு நாடுகள் நாடுகள் என்ன செய்தார்கள், போனாங்க. பல இடங்களுக்கு போனாங்க. கிழக்கு வரைக்கும் போனாங்க. குர்ஆன் சொல்லி தருகிறது, நம்ம தர்ஜமா எடுத்து படிச்சு தெரியும். கிழக்கு சூரியன் உதிக்கின்ற அந்த இடத்து வரைக்கும் போனாங்க. அதே போன்று சூரியன் மறைகின்ற அந்த இடம் வரைக்கும் அவர்கள் போனார்கள். போன வழியில் ஒரு கிராமத்தை சந்திக்கிறாங்க. அந்த மக்கள் வந்து சொல்கிறார்கள், ஹாலு யாதல் கர்னைன், இரண்டு கொம்புடையவர்களே அப்படின்னு சொல்லுவாங்க. கொம்புல அது கிழக்கு மேற்கு என்ற முழுமையாக ஆட்சி செய்த மனிதர், கிழக்கு மேற்கு முழுமையாக ஆட்சி செய்த அந்த ஒரு மனிதரே அழைச்சிட்டு சொல்றாங்க, இன்ன யஅஜூஜ வ மஃஜூஜ், இந்த யஅஜூஜ் மஃஜூஜ்னு ஒரு கூட்டம் இருக்கிறாங்க. முஃப்ஸிதூன ஃபில் அர்த், எங்களுடைய பூமியை விளைச்சலை முழுமையா வீணாக்கிட்டு போயிடுறாங்க. எனவே அவர்களுக்கும் எங்களுக்கும் மத்தியில் ஒரு தடுப்பு அணையை நீங்கள் கட்டித்தாருங்கள் அப்படின்னு அந்த அரசர், அந்த மன்னர் இடத்துல அவங்க என்ன செய்யறாங்க கேட்கிறாங்க அந்த மக்கள். அப்பொழுது சொல்றாங்க, நீங்க ஏதாவது காசு கேட்டாலும் நாங்க கொடுத்துடுறோம், நீங்க அதுக்கான தொகை என்னன்னு சொல்லுங்க, நாங்க செஞ்சு கொடுக்குறோம்னு சொல்லும் பொழுது உங்களுடைய உடல் பலத்தை மட்டும் கொடுங்கள், உங்களுக்கு நான் என்ன செய்ய வேண்டும் செய்கிறேன், அல்லாஹ் எனக்கு எல்லா விஷயங்களையும் கொடுத்திருக்கிறான் சொல்லுவாங்க. எனக்கு எல்லாமே கொடுத்திருக்கிறான், நீங்க எனக்கு உதவி செய்யுங்க, நான் செஞ்சு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி அந்த மக்கள் இடத்துல சொல்லுவாங்க, ஈயத்தை காய்த்து எடுத்துட்டு வாருங்க அப்படின்னு சொல்லி அங்க ஜுபரல் ஹதீத் ஒரு பெரிய இரும்பை கொண்டு வந்து அந்த யஅஜூஜ் மாஜூஜ் என்ற கூட்டத்திற்கும் இந்த கிராமவாசிகளுக்கு மத்தியில ஒரு பாலத்தை ஏற்படுத்துவாங்க. அது பெரிய ஒரு பாலத்தை என்ன செய்வாங்க, ஏற்படுத்துவாங்க. ஏற்படுத்தி தந்த அந்த அரசர் தான் யார்? துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம். அந்த யஅஜூஜ் மாஜூஜ் கூட்டம் அப்பவே வெளியே வந்திருக்கும், வந்தாங்க, உள்ள போயிட்டாங்க. துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் மட்டும் இல்லைன்னு சொன்னா இன்னைக்கு பூமியில மக்களே இருந்திருக்க முடியாது. ஏன்னா அவர்கள் எல்லாம் மாமிச உண்ணிகள், மனித மாமிச உண்ணிகள். மனுஷனை பார்த்தாலே பாஞ்சிருவாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஜீவராசிகள் தான் யாரு? அந்த யஅஜூஜ் மாஜூஜ் கூட்டம். எந்த அளவுக்கு கிதாபுகள்ல எழுதுவாங்கன்னா, மனிதன் ஒரு சதவீதம் இருக்கிறான் என்று சொன்னால் அவங்க ஒன்பது சதவீதம் இருப்பாங்க. ஒன்பது சதவீதம். இங்க ஒரு குழந்தை பிறக்குதுன்னு சொன்னா அங்க ஒன்பது குழந்தை, பத்து குழந்தைகள் என்ன செய்யும், அங்கே பிறக்கும். அப்படி அதிகமாக இருப்பாங்க. எப்ப வருவாங்க? குர்ஆன் சொல்லி தருகிறது. சூரத்துல் அம்பியாவுடைய தொண்ணூத்தி ஆறாவது வசனம். அந்த யஅஜூஜ் மாஜூஜ் கூட்டம் என்பது வெளியாகிவிட்டால், இன்னைக்கு ஓதப்பட்ட சூரத்துல் அம்பியா, இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு அந்த ஆயத்து வரும். ஹத்தா இதா ஃபுதிஹத் யஅஜூஜ் வ மஅஜூஜ், அந்த யஅஜூஜ் மாஜூஜ் என்ற அந்த கூட்டம் அங்கிருந்து உடைக்கப்பட்டு வெளியே வந்தார்கள் என்று சொன்னால் அவர்கள் ஏதோ மணல் மேடிலிருந்து வருவதை போன்று வருவார்களாம். மணல் மேட்ல மேலந்து விட்டா அது நிக்குமா? கண்ணுக்கே தெரியாத அளவுக்கு அடிச்சுக்கிட்டு வந்துகிட்டே இருக்குமே. அது போன்று அவர்கள் என்ன செய்வார்கள், மக்களுக்கு மத்தியில வருவார்கள். குர்ஆன் சொல்லி தருது. அல்லாஹ் பாதுகாக்கணும். எந்த நேரத்துல வருவாங்க? ஹதீஸ் ஷரீஃப்ல இருக்கு. நபீனா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறங்கி தஜ்ஜாலை அவர்கள் அவர்களுடைய கரத்தாலேயே கொன்ற பிறகு, கொலை செய்த பிறகு இந்த மக்கள் என்ன செய்யப்படும்? உடைக்கப்படும். அவர்களுடைய அந்த சுவர் என்பது என்ன செய்யும்? உடைக்கப்படும். அந்த நேரத்திலே அவர்கள் வந்து மக்கள் அத்தனை நபர்களும் துவம்சம் செஞ்சிருவாங்க.
ஒருத்தரும் இருக்க மாட்டாங்க. எந்த அளவுக்கு நான் மதீனாவுல இருக்கிற மக்களும் அதே போன்று புனிதமிக்க இடங்கள்ல இருக்கிற போன மக்கள் மட்டும்தான் இருப்பாங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாமோடு இருந்த அந்த மக்கள் மட்டும்தான் இருப்பாங்க. மற்ற எல்லா மக்களையும் என்ன செய்வாங்க, அழிச்சிருவாங்க. கடைசியில் அவங்களுடைய வாதம் எப்படி இருக்கும்னு சொன்னா, வானத்தை பார்த்து சொல்வாங்களாம், பூமியில இருக்கிற மக்கள் எல்லாம் முடிச்சிட்டோம், வானத்துல இருக்கிறாங்களே மலக்குமார்கள் அவங்களாம், அவங்களுக்கு கூட நம்ம போர் பண்றோம்னு சொல்லி வானத்தை நோக்கி அவர்கள் அம்படிப்பாங்களாம். ஹதீஸ் ஷரீஃப்ல வருது. வானத்தை நோக்கி அவர்கள் என்ன செய்வார்கள், அம்பு எய்துவார்கள். வானத்திலிருந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்கள் கொலை செய்து விட்டார் என்பதற்கு ரத்தம் தடவிய அவர்களுடைய அம்புகள் வந்து கீழே விழும். அம்பு வந்து விழுமா, மேலே இருக்கிறவங்க நாங்க முடிச்சிட்டோம் அப்படின்னு அவங்க என்ன செய்வாங்க, ஆனந்தத்துல இருப்பாங்களாம். இதை பார்த்த முக்மீனான மனிதர்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் போய் சொல்லுவாங்களாம், எங்களுக்காக நீங்க துவா செய்யலாமே, அல்லாஹ்விடத்துல எங்க கையெழுத்தலாமே அப்படின்னு சொன்ன உடனே ஈசா அலைஹிஸ்ஸலாம் துவா செய்வார்களாம். யா அல்லாஹ், இந்த யஜூஜ் மாஜூஜ் கூட்டத்தை அழித்து ஒழி அப்படின்னு சொன்ன உடனே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த யஜூஜ் மாஜூஜுடைய உடலில் இருந்தே, அவங்களுடைய உடல்ல இருந்து ஒரு புழுவை என்ன செய்வான், ஏற்படுத்துவான். கழுத்து பகுதியிலிருந்து கழுத்து பகுதியிலிருந்து ஒரு புழுவை உருவாக்குவான். அவர்களுடைய உடல் முழுக்க அது சிதலமடைந்து அப்படியே அவர்கள் இறந்து போவார்கள். எலும்புகள் மட்டும்தான் இந்த பூமி முழுக்க பரவி இருக்கும், அவங்களுடைய சதையே இருக்காது. அல்லாஹ் எப்படியெல்லாம் அழிக்கிறான் பாருங்க. அபாபில் என்ற அந்த பறவை வச்சு பெரிய அப்ரஹா என்ற ஒரு யானை படையை அல்லாஹ் அழிச்சான்னு சொல்ல குர்ஆன்ல வருது. இதே போன்றுதான் ஒரு புழுவை உருவாக்கி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை மொத்தமா அழிச்சிருவான். எலும்புகள் மட்டும்தான் கீழே சிதஞ்செடுக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த நேரத்திலே ஒரு மழையை தருவான். அந்த மழை அத்தனையும் என்ன செய்துவிடும், தூய்மையாக்கி பூமியே பரிசுத்தமாக்கி அப்பொழுதுதான் பூமி தன்னுடைய உண்மையான தோற்றத்தை கொடுக்குமா. தன்னுடைய உண்மையான பர்க்கத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்ப வெளியாக்குவானாம். முஃமின்கள் மட்டும் என்ன செய்வார்கள், அந்த நேரத்துல அதை அனுபவிப்பார்கள். எந்த அளவுக்கு ஹதீஸ்ல வருதுன்னா, ஒரே ஒரு மாதுளம் இருக்கிறது, ரும்மான், அந்த மாதுளம் பல நபர்கள் உட்கார்ந்து சாப்பிடுவாங்களாம். ஒண்ணு நம்மளுக்கே பத்தாது இப்போ, ஆனா கூட்டமாக உட்கார்ந்து சாப்பிடுவார்கள். அதனுடைய தோலை ஒருவர் மழை பெய்தால் குடையாக பயன்படுத்துவாராம். அவ்வளவு பெருசா இருக்குமா அதோடைய பர்க்கத், பூமியுடைய பர்க்கத். நம்மளுடைய பாவங்களின் காரணமாக தான் பூமி என்ன செய்யல, பர்க்கத்தை வெளியாக்கல. தன்னுடைய பர்க்கத்தை எல்லாமே, தன்னுடைய அபிவிருத்தி எல்லாமே அந்த நேரத்தில் என்ன செய்யும், அது வெளியாக்கும் என்று ஹதீஸ் ஷரீஃபில் வருகிறது. இந்த துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாமை பற்றி தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல என்ன செய்யறாங்க, அவங்க கேட்கிறாங்க. சங்கமிக்க அல்லாஹ்வின் அன்புக்குரியவர்களே, இங்கே நாம் பார்ப்பது அந்த வாலிபர்களிடத்திலும் சரி, துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் இடத்திலும் சரி, ஈமானிய பந்தத்தை உருவாக்கினாங்க. அந்த வாலிபர்களிடத்திலும் ஈமான் இருந்தது. அதே போன்று துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் பெரிய அரசரால பிறக்கல, பிறக்கும் பொழுது ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்து அதற்கு பிறகு தன்னிடத்தில் இருக்கின்ற ஈமானை மற்றவர்களிடத்திலும் கொண்டு வர வேண்டும், அச்சத்தை தக்வாவை கொண்டு வர வேண்டும் என்று யோசித்தார்கள். அந்த இரண்டு வரலாற்றுகளைத்தான் அந்த யூதர்கள் சொல்லி அந்த ரெண்டு நபர்கள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சூரத்துல் கஹஃபை அவர்களுக்கு என்ன செய்தார்கள்? ஓதி காமித்தார்கள். அவர்கள் அப்பொழுது நபியாக அவர்களை ஏற்றுக்கொண்டார்கள் என்றும் ஹதீஸ் ஷரீஃபில் என்ன செய்து இருக்கிறது. சங்கமிக்க அல்லாஹின் அன்புக்குரியவர்களே, இந்த வரலாற்றுகள் இல்லை. அல்லாஹ்விடத்துல நாம கேட்பது, யா அல்லாஹ் எனக்கும் ஈமானை தா, ஈமானோட மூத்தத்தா, நம்ம ஈமானோடு வாழ்கின்ற அந்த நிலையை தா என்ற அந்த ஈமானிய விஷயங்களை முதலில் நாம் அல்லாஹ்விடத்துல என்ன செய்யணும்? கேட்கணும். சஹாபா பெருமக்கள் இப்படிதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஈமானோடு தன்னுடைய வாழ்க்கை என்ன செய்து கொள்ள அமைச்சுக்கிட்டாங்க. ஈமானை தவிர்த்து ஒரு விஷயம் பெருசு கிடையாது. எல்லா இடங்களிலும் ஈமான். அந்த வாலிபர்களும் சரி, அதே போன்று இந்த துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றிலும் சரி, அந்த ஈமானிய பந்தம் இருப்பதினால் தான் அவர்கள் உயர்ந்து ஒரு ஆச்சரியமான ஒரு பொருளாக குர்ஆனிலே இடம்பெற்றிருக்கிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் ஈமானிய நிகழ்வுகளை, ஈமானிய விஷயங்களை தந்தருள்வானாக. நம்முடைய வாழ்க்கையில் பரிசுத்தமாக அல்லாஹ் முக்மினாக வாழ்ந்து மரணிக்கும் தருவாயிலே லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு மரணிக்கின்ற தௌஃபீக்கை தந்தருள்வானாக. வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.